வணக்கம், seshadri, உங்களோட labour law advisor, corporate trainer, POSH trainer, POSH I C member. புது லேபர் கோட்ஸ் அமலாயாச்சு இருபத்தொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து. என்னென்னா நிறைய வதந்திகளும் பரவ ஆரம்பிச்சுடுது. கிராஜுட்டி அதில் முக்கியமான ஒன்று. கிராஜுட்டிக்கு எலிஜிபிலிட்டி என்ன? முன்னாடி என்ன இருந்தது? ஐந்து வருடம் யார் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கிராஜுட்டி. இப்போ என்னாச்சு, புது லேபர் கோடு வந்ததுனால ஒரு வருஷம் சர்வீஸ் பண்ணாவே கிராஜுட்டி இருக்குது அப்படிங்கிற வதந்தி எல்லா இடத்துலையும் பரவுறது. அது உண்மையா அப்படின்னா கிடையவே கிடையாது. புது labour code, social security labour கோடில் chapter அஞ்சில் செக்ஷன் ஃபிஃப்டி த்ரீயில் வந்து தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அஞ்சு வருஷம் எலிஜிபிலிட்டி இருக்கணும், அப்போ தான் வந்து கிராஜுட்டி கிடைக்கும். என்ன அதில் ஒன்று ஃபிக்ஸட் டேர்மையும் கொண்டு வந்திருக்கு. ஃபிக்ஸட் டேர்ம் யார் யாரெல்லாம் ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாயீஸாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த அஞ்சு வருஷன்ற க்ரைட்டீரியா பொருந்தாது. ஏற்கனவே டெத் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த அரு அஞ்சு வருஷம் என்ற க்ரைட்டீரியா பொருந்தாதுன்னு ஏற்கனவே இருக்க சட்டத்திலே இருக்குது. இதில் ஃபிக்ஸட் டேர்ம்ன்றது ஒன்று புதுசாக வந்திருக்கு. அது இல்லாமல் working journalist, news paper employees அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த கிராஜுட்டி எலிஜிபிலிட்டியில் எந்த மாறுதலும் கிடையாது. ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாயீஸுக்கு மட்டும்தான் இந்த அஞ்சு வருஷன்ற எலிஜிபிலிட்டின்றது கிடையாது. அவங்களுக்கு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணாலும் அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான கிராஜுட்டி கொடுக்கப்படும். மற்ற எல்லாருக்கும் பழைய கண்டிஷனே தொடரப்படும். ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட்டுக்கும் நியூஸ் பேப்பர் எம்ப்ளாயீஸ்க்கும் மூணு வருஷம் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கும் இதை எடுத்து சொல்லணும். இதை பற்றின மேலும் தகவல்கள் என்னென்னலாம் சேஞ்சஸ் வருதுன்னு சின்ன சின்ன வீடியோவை உங்களுக்கு அடிக்கிறேன். கண்டினியூஸாக பாருங்கள். Thank you.